வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டமால் டிமில் சவுண்டு வருது வாஷிங் மிஷின் பாருங்க. துணி நான் நிறைய டமால் டிமில் சவுண்டு வரும். ரைட், ஓகே. எலெக்ஷன் டே முடிஞ்சிடுச்சு. யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? டிஎம்கே, ஏடிஎம்கே? பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் டிஎம்கே தான் வரும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தோணுது எனக்கு அந்த மாதிரி. தெரியலைங்க, நம்மளுக்கு அரசியல் பற்றி அவ்வளோ தெரியாது. சினிமா பற்றி கேளுங்க, எல்லாம் தெரியும். ரஜினி ஃபஸ்ட்டு நடித்த படத்துலேருந்து நம்ம வந்து சினிமா பைத்தியம். சின்ன வயசுலேருந்து சினிமா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அரசியல் சுத்தமாக எனக்கு சுட்டு போட்டாலும் வராது, தெரியாது. ஒன்றும் இல்லை, எங்கள் ஏரியா எம்எல்ஏ பேர் கூட எனக்கு தெரியாது. முஸ்லீம்ஸாக சொன்னாங்க, பட் பேர் எனக்கு தெரியாது. சில பேர் அரசியல் தெரியும். எங்கள் ஒய்ஃபுக்கு சுட்டு போட்டாலும் எதுவும் தெரியாது, சினிமா தான் தெரியும் அவங்களுக்கும். ஓகே, கடைக்கு போயிட்டு ஐயோ லிஸ்ட்டு வச்சுட்டு வந்துட்டோம். ஒரு நிமிஷம், இன்னும் வாங்கிட்டு சொன்னாங்க லிஸ்ட். அது எதனா நேற்று அவ்வளோ எழுதி கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து அரிசி, வெங்காயம், மிளகு, சீரகம், கடுகு, அவ்வளோதான், கொத்தமல்லி எல்லாம் போய் வாங்கி வந்துடலாம். ஆ சரி, ஓகே. மூத்தியா கலதை முத் மூத்தியா கலதை கோச்சாரியா கோச்சாரியா. சரி சரி, ஓகே. கடையில் எப்படியா? கடை கடை மிளகு, சீரகம், அரிசி. ஆ அனுசு அனுசு அனுசு. எவ்வளோ இன்னைக்கு?
வெங்காயம் முப்பது ரூபா.
முப்பது ரூபா. சரி, நல்லாயிருக்கு வெங்காயம்.
அதான் சொன்னாங்க ஒருத்தர், உங்களுக்கு பிடிக்கலையா அதுலயாவது போட்டு அப்படி செஞ்சா இவங்களுக்கு திரும்ப வந்தாங்க.
ஆ நோட்டா போட்டிருக்காங்களா? நிறைய பேர் நோட்டாக்கு போட்டிருப்பாங்க.
ஆ ஆமாம்,
ஜனநாயக கடன் போட்டு போடணும், அந்த நோட்டாக்கு போட்டுரும்.
ஆ அந்த மாதிரி செஞ்சு
நீங்கள் நோட்டா தான் போட்டிங்களா? சரி, ஏதோ ஒன்று ஏதோ போட்டிங்க இல்லையா? ரைட்.
இந்தா
இது மிளகு, சீரகம் எவ்வளோ ஆச்சு பாருங்கள் மொத்தம்.
ஒன் ஃபிஃப்டி.
ரெண்டு கிலோ வெங்காயம், இது நூற்றி ஐம்பதா மொத்தம்? நூற்றி ஐம்பது ரூபாவா? வணக்கம் சார். சார் சிவாஜி பிராண்டு பத்து கிலோ எவ்வளோ சார் நம்மக்கிட்ட?
எழுநூற்றி நாற்பது ரூபா.
எழுநூற்றி நாற்பது. ஒன்று கொடுங்க சார். நாங்கள் இந்த அரிசி தான் வாங்குவோம். ஐநூற்றி நானூற்றி அறுபது ரூபாலேருந்து வாங்க ஆரம்பித்தோம். எனக்கு தெரிஞ்சு நானூற்றி அறுபது, நானூற்றி எண்பது, ஐநூறு, இப்போ எழுநூற்றி நாற்பதா சார்? சிவாஜி, வீர சிவாஜி வேறு வேறையா? வீர சிவாஜி என்னது? அது என்ன ரேட்டு?
சீரஸ் வந்து பெரிய பேக் தான் சார். பத்து கிலோ பேக் வர்றது இருபத்தாறு கிலோ பேக், அது ஆயிரத்தி நானூறுரூவா.
ஓ சார், நம்மளுக்கு இது போதும் சார். ஆ எவ்வளோ சொன்னீங்க?
செவன் ஃபார்ட்டி, எழுநூற்றி நாற்பது.
Okay okay.
Sure, okay okay sir, okay sir.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காபி நிகழ்ச்சி காபி நைட்டி இட்லி தோசை வடகை உப்புட்டா சாப்பாடு
ம் எல்லாம் சாப்பிட்டாங்களாம்.
வடை பாயசம் ஓட்டு போட்டனே இன்னைக்கு
போட்டு போட்டியா அன்றைக்கி? போட்டு போட்டியா அன்றைக்கி? போட்டு போட்டு போட்டா போட்டு போட்டால் கையில் என்ன பண்ணுவாங்க? இந்த கொஞ்சம் கீழே.
உப்புட்டா வடை பாயசம் பொங்கல்.
ம் ம் ரைட்.
ம்
போட்டு போட்டாங்களாம்மா? Right, okay.
இன்னைக்கு ஓட்டு போட்டு
ஆ போட்டிங்களா? Right, okay. ஜனநாயக கடமை, அதை செஞ்சு நோட்டங்கனாச்சும் போடணும்.
இதோ கொடி இதோ கொடி
அவன் முனக்கிற நோட்டாக்கு போட்டிருக்கிறேன். ஆ கோடி கரெக்ட். ஃபஸ்ட்டு யாருக்கு? இந்த
இந்தக்க ஆ துண்ணுங்க வாங்க பா பா கபா இச்சி கபா பா இச்சி கபா ஒன்று
உன் ஆ சாரி நந்தி
தந்தி தொன்னு தொன்னுங்க
உன்ன ஆ துண்ணு ஆ ரைட். உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
ஒன்று தந்திய தைய ஒன்று கடமை கடமை ஓ கடமை கடமை கடமை.
ஹேய் மேவரிக், ஹேய் பட்டுக்குட்டி புடிச்சி ஹே அசஸ்ங்க.
அவேடம் ஐ கோயில்
இப்போ எங்கே போகிறான் மேவரிக்கு?
கோவில்
அவன் மருமகன் போகிறாங்க. நான் போவேன். இன்னைக்கு பையன் வீட்டில் இருக்கான், லீவு இன்னைக்கு அவன் கூட்டின்னு போகிறான்.
மாவேடம் கோவில் மாவேடம் மாவேடம்
நான் கூட்டின்னு போவேன் மருமகளை. ம் வெள்ளிக்கிழமைனா அவங்க வேண்டின்னு இருக்காங்க ஆறு வாரம் வரன்ட்டு. நம்மளுக்கு வேண்டுதல் தாங்க, வேண்டுதல் விட்டா என்ன இருக்குது? சிறுவாபுரி முருகன் கோயில் எட்டு வாரம் போயிட்டேன், இன்னும் ரெண்டு வாரம் போகணும்.
மாவேடம் சிபிசி ஐ பாத்தீங்கன்னா
ஒரு பத்து வாரம் போனால் ஒரு வேண்டுதல். செவ்வாய்க்கிழமைனா ஆறு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைனா பத்து வெள்ளிக்கிழமை போனோம். சிறுவாபுரி முருகன் கோயில் பயங்கர ஃபேமஸ் ஆகிடுச்சு இப்போது. நினைத்ததே நடக்குது. எனக்கு நடந்திருக்கு, ரெண்டு மூணு தடவை நடந்திருக்கு. கரெக்டாக வேண்டுதல் ப பண்ணியிருக்கேன் நான். ஸோ இந்த வாட்டி பத்து வாரம் போயிருக்கேன். அது ஒரு வேண்டுதல். அது வேண்டுதல் சொல்லக்கூடாது. சக்ஸஸ் ஆன அப்புறம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. ஓகேவா? ரைட்,
பாபு untuk batal பண்ண உதவி.
சரி, ஓகே ஓகே. ஆ மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. விதை ஃபவுண்டேஷன் பிளட் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன்ட்டு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் எக்மோர் சிறுவர் மருத்துவமனை அந்த இடத்துல விதை ஃபவுண்டேஷன்ஸ் வெளியே போர்டு போட்டிருப்பாங்க.
அங்கே போயிட்டு நம்ம ப்ளட்டு கொடுக்குறவங்க கொடுக்கலாம், அது விருப்பம் உள்ளவங்க கொடுக்கலாம். அது எது கொடுக்குறோன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், ப்ளீடிங் பிளட் டிஸார்டர் இருக்கிற கிட்ஸ் குழந்தைங்களுக்கு ரத்தம் அது கொடுக்குறாங்க.
அத்தம் அத்தம் அத்தம்
விருப்பம் உள்ளவங்க போய் கொடுங்க, ஓகேங்களா? ரைட். நான் இன்றைக்கி ஒரு காலைல வீட்டிலேருந்து ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்புனா பத்து மணிக்கு அங்கே போயிடுவேன்.
நிக்க கொடுக்க
ப்ரெட்டு கொடுத்து நான் வந்துடுவேன். எதை நம்மளால் முடிஞ்சது உதவி செய்வோம், உயிரை காப்போம், ஓகேங்களா?
நிக்க கொடுக்க அத்தம் நெடுது
ரத்தம் கொடுத்தா யாருன்னா உயிர் காப்பாற்றலாம்ல. நீ நடந்தா நீ கொடுப்பிய, நீ நடந்து கொடுப்பியா?
நெடுது
பாருங்க, சூரியன் நடந்து நடந்தால் வந்து கொடுப்பானா? எப்படி?
வெடு
ஆ இப்படி இப்படி போனா கரெக்ட். மறுபடியும் மறுபடியும் சொல்லணும்னு கோச்சிக்காதீங்க. இது ஒரு கேன்சரில் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு. ஏன்னா நம்மளுக்கு கீழே எவ்வளோ பேர் பசங்க இருக்காங்க. நான் சூரிய தான் நான் வச்சு நான் கஷ்டப்படுற பார்த்தா சூரியோட மோசமான ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு காட்டில் ஒரு குட்டி கதை. ஒரு காட்டில் இரு நிமிஷம், ஒரு முயல் இருந்துச்சான். அந்த முயல் வந்து தற்கொலைக்கு செத்துலாம் போன தோணுச்சு. அந்த முயல் நம்ம எதுக்கு உயிரிழக்கணும், செத்துடலாம் அப்படி தற்கொலைக்கு முயற்சி பண்ணிச்சான். ஏன்னா அது சொல்லிச்சான் முயல், நான் வந்து யாரையும் கடிக்க மாட்டேன், யாரையும் துன்புறுத்த மாட்டேன், நான் சாஃப்டான ஒரு சின்ன ஒரு விலங்கு, நான் வந்து யாரையும் வந்து ஹேட் பண்ண மாட்டேன், நான் உண்டு நான் வேலை உண்டு இருப்பேன். ஆனால் என்னை எல்லாரும் அடிக்கிறாங்க, சிங்கம் புலி கடிக்கிறாங்க, நாய் கடிக்குது, தெருத்துறாங்க, நான் வெறும் ஹார்ம்லெஸ், நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், எல்லாரையும் பார்த்து நான் பயந்து ஏன் வாழணும் சொல்லிட்டு ஒரு குளத்துக்கல்ல போயிட்டு குளத்துல விழுந்து சாவறதுக்கோசரம் சூசைட் பண்ணுறதுக்கோசரம் முயல் போயிடுச்சான். சரி சரி ஆ அந்த முயல் போகிறப்போ அந்த குளத்தாண்ட
பாபா பாட்டம் உண்டு பட்டம் ஓத்தவி
ஆ கோசுடைய கோசு கடி சார்.
ஹலோ நாட்டம்
ஆ சரி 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 திற நொக்கோ திற நொக்கோ நொக்கோ நொக்கோ. அந்த முயல் வந்து குளத்தங்கரில் போயிட்டு குளத்துல வந்து சாவறதுக்கு போச்சான் முயல். அப்போ அந்த குளத்துல வந்து சைடில் என்ன தவளைங்க வந்து உட்காந்துச்சான். ஒரு நூறு இரநூறு தவளைங்க. அப்படியே அந்த சில தவளைங்க தண்ணியிலே இருக்காது, தரையில் வரும் இல்லையா? அப்படி போகிறப்போ கட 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 கடன்னு டப்ப டப்ப எல்லா தவளையும் தண்ணியில் குதிச்சுதான். முயல் வரதை பார்த்துட்டு ஒரு சவுண்டு கேட்டு முயல் அப்படியே ஸ்டன் ஆயிடுச்சான். நான் நாம தான் எல்லாரையும் பார்த்து பயப்படுறோம், நம்மளை பார்த்து இவ்வளோ பேர் பயப்படுறாங்களே, அப்போ நாம் எதுக்கு சாகணும், இவங்கள உள்ள இருக்கிறப்ப நாம உள்ள இருந்தானா சொல்லிட்டு முயலுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துச்சான். அதான் உண்மை. நம்ம போயிட்டு இந்த பிளட் ஆர்கனைசேஷன்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த கேன்சரில் பாதிக்கப்பட்ட ஆளுங்களை அதெல்லாம் பார்க்குறப்போ நம்மளாம் எவ்வளோ பரவாயில்ல, நம்மளை கடவுள் நல்லா வச்சிருக்காரு சொல்லிட்டு நம்மளும் ஒரு கான்ஃபிடன்ட் வரும், நம்ம மற்ற உதவி பண்ணணும்னு தோணும்.
காடு கொணும் காடு
அதுதான் இந்த இந்த குட்டி கதை நல்லா இருந்துச்சுங்களா? கதை நல்லா இருந்துச்சு.
நல்லக்கு காது முயல்
முயல் கதை, முயல் கதை.
அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம கீழே இருக்கவங்கள பார்க்கணும், நம்மளுக்கு மேலே இருக்கவங்கள பார்க்கவே கூடாது. அவன் வீடு கட்டியிருக்கான், அவன் பெருசாக கார் வாங்கியிருக்கான், அவன் ரெண்டு மூணு இடம் வாங்கி போட்டிருக்கான், வேறு லெவலில் இருக்கான், அதை பார்க்கவே பார்க்காதீங்க. அவன் மனசு நிம்மதியாக போயிடும். நம்ம கீழே இருக்கிறத பார்த்தா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கலாம். கடவுள் நம்மளை இப்படி வச்சிருக்காரு சொல்லிட்டு சந்தோஷப்படலாம். ஓகே, thank you. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க.
Wait, wait. Five போட்ட கண்ணுமை ஓட்டு ஓட்டு
கடமை ஓட்டு. ஆ சரி, குட் நைட்.
பை போட்ட கண்ணுமை பொத்து பொத்து
ம் என்ன சாப்பிட்ற?
விபூதி
திப்பூத்தி
ஆக்க
விபூதி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. விபூதி நல்லதுதான்.
பொத்து பொத்து முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ
ம் ம் ஆ
பொத்து பொத்து முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ பொத்து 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 முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ.
ஆ ம் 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 Good night.
ஒன்று நாலு பார்க்கணும். ஐயோ கப்பா கப்பா கப்.